ஒரு சிலரோட பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும்னா, நம்மளும் நல்லா இருக்கணும், நம்ம கூட இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி நட்பு வட்டத்தையும் அப்படிதான் நினைச்சு பழகுவாங்க. ஆனா இது வந்து இந்த காலத்துல என்ன ஆயிடுது அப்படின்னா, அவங்கள அந்த நல்லா இருக்கணும்னு நினைச்சு பழகுறாங்க இல்லையா, அவங்கள வந்து இந்த சுத்தி இருக்கிற நட்பு வட்டம் அனுப்பணும் தான் ஒன்லி ஃபார் யூஸ்ன்ற கப் யூஸ் பண்ற மாதிரியே தான் யூஸ் பண்றாங்க. அவங்க கிட்ட என்ன காரியம் நடக்கும், எந்த மாதிரிலாம் அவங்கள யூஸ் பண்ணிக்கலாம், இப்படிதான் இன்னைக்கு காலம் போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க வந்து திரும்பி பாக்குறப்போ எவ்வளவு துரோகத்தை சந்திச்சிருக்காங்க, எவ்வளவு விஷயங்களை வந்து அவங்க வந்து அனலைஸ் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா, இந்த நல்லா இருக்கணும்னு நினைச்ச ஒரு பட்டம் சேர்த்துனாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு குழியை தோண்டி இந்த பர்சனை உள்ள வச்சு மேல பூந்தொட்டி வைக்கிற அளவுக்கு செஞ்சிருப்பாங்க. அதனால சில பேருக்கு நல்லது செய்யணும்னு எண்ணினால் கூட பயமா இருக்கு.